Hello friends, I am back. ஊருக்கு போயிட்டு நேற்று தான் திரும்பி வந்தேன் பெங்களூருக்கு. நிறைய பேர் அம்மாவோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அம்மாவுக்கு ஸ்பைன்ல ஃப்ராக்சர் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட்ல தான் இருக்கணும். டாக்டர்ஸ் எல்லாம் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கிளம்பி போனேன் இங்கிருந்து. பட் அங்கே போய் அம்மாக்கு எல்லா டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இப்போதைக்கு சர்ஜரி பண்ண முடியாதுன்னு டாக்டர்ஸ் ஹோல்டில் வச்சுட்டாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் மெனோபாஸ் அப்படிங்கிறது வந்து நடந்ததுக்கு அப்புறம் அவங்க உடம்புல எவ்வளவு மாற்றங்கள் நடக்குது, அந்த மாற்றங்கள்னால எவ்வளவு விளைவுகள் இருக்கு அப்படிங்கறத வந்து எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அம்மா கூட போய் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ்னு விசிட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்டடியே முடிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லலாம் இது சம்பந்தமா. ஸோ நம்ம youtube சேனல்ல அடுத்து ஒரு லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். மேபி இன்னொரு 4 or 5 டேஸ்க்குள்ள அதை போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது ஒவ்வொரு பொண்ணுக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு ஹெல்த் அவேர்னஸ் வீடியோ தான். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை என்னோட வச்சுக்காம என்னோட சக தோழிகள் உங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காகவே அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன். பேக்ரவுண்ட்ல போயிட்டு இருக்கிறது ஒரு கஞ்சி ரெசிபி. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என் கசன் வீட்டுல என் கசனோட ஒய்ஃப் ப்ரிப்பேர் பண்ணதான், ரொம்பவே ஹெல்த்தியானது. ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பயிர் பருப்பு, ஒரு டம்ளர் பாசிப்பயிறு, 2 ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு 1க்கு 4 பங்கு தண்ணி சேர்த்துட்டு பொடி பொடியா அறுத்து 10ல இருந்து 12 பல் பூண்டையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 7-8 விசில் விட்டு இறக்கணும்னா கஞ்சி ரெடி. கொஞ்சம் கெட்டியா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த கன்சிஸ்டன்சில கஞ்சி வேணுமோ அந்த அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுட சுட இருக்கிற கஞ்சி மேல ஃப்ரெஷ்ஷா துருவன தேங்காய் பூ போட்டு சர்வ் பண்ணோம்னா சாப்பிட அவ்வளோ அருமையா இருக்கும். கூடவே ஊறுகாய் இல்ல ஏதாவது ஒரு சட்னி கூட காம்போ சூப்பர்பா இருக்கும்.